Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களிடம் என்ன இருக்கிறது? இயேசு கேட்கிறார். ஆதார வசனம் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவே சொல்லியிருக்கிறார், இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினால் எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். மத்தேயு பதினெட்டு இருபது. இயேசு வார்த்தையாயிருப்பவர். தேவ வார்த்தை தான் சத்தியம். இந்த வார்த்தையாகி சத்தியத்தை நாம் அறிந்திருத்தல் அவசியம். அறிந்திருந்தால் இந்த சத்தியம் நம்மை சகல கட்டுகளிலிருந்தும் குறைவுகளிலிருந்தும் விடுதலையாக்கும், நிச்சயமாக விடுதலையாக்கும். இது இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். சத்தியம்தான் விடுதலையாக்க முடியும். இதுதான் நம்முடைய மூலதனம். இயேசு சொன்னார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள் என்று சொன்னது அவருடைய உபதேசம். இதில் நிலைத்திருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். கடைப்பிடித்தால், கீழ்ப்படிந்தால் நீங்கள் எதையும் தேடி போக வேண்டியதில்லை. எல்லா நன்மைகளும் தேடி வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரும் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன் என்று இருமுறை சொல்லுகிறார். பிதா, வார்த்தை, ஆவி, இந்த மூன்று இணைந்துதான் திரித்துவம். வெவ்வேறான கிரியைகள் இருந்தாலும் இம்மூன்று இணைந்தே செயல்படுகின்றன. இயேசு எப்போது மத்தியிலே வார்த்தையாக நடுவிலே இருப்பவர். எங்கே இருந்தாலும் அவர் நடுவில் தான் இருப்பார். தேவ வார்த்தை உங்கள் இருதயத்தில், இது நடுமை, நம்மளுக்கு மையம், இதுதான் மையம் இருக்க வேண்டும். மூளை பகுதியில் இருந்தால் அது மனப்பாடம் செய்த நிலை. எனக்கு எல்லா வசனங்களும் தெரியும், வரலாறு தெரியும். இது நம்முடைய ஞாபக சக்தியை காட்டுவதாகும். அதுவல்ல காரியம். அந்த தேவ வார்த்தைகளை இருதயத்தில் கொண்டு வந்து தியானிக்க வேண்டும். வார்த்தை என்ன சொல்கிறது, நாம் எப்படி நடக்கிறோம்? நாம் நடக்கும் திசையில் வார்த்தை வராது. அது தேவ சித்தம். நாம் தான் தேவ சித்தத்தை பின்பற்றி போக வேண்டும். தேவ சித்தம் நமக்குள் வராது. நம்ம நாம் எங்கே போகிறோமோ அது பின்தொடர்ந்து வராது. சாட்சிகளோடு, வேதத்தில் சாட்சிகளோடு இணைத்து பார்க்க வேண்டும். ஏன் அன்று செய்தவர் இன்று எனக்கு செய்ய மாட்டார்? நிச்சயம் செய்வார். அப்போதுதான் விசுவாசம் பெருகும், உறுதியாக இருக்கும். இல்லாவிட்டால் அவரால் கூடும் என்று நினைக்கிறேன், யோசிக்கிறேன், ஆமோதிக்கிறேன் என்று ஜோடனையாக பேசுவோம். இருதயத்தில் வைத்து வார்த்தையை தியானிக்கும் பொழுது, வாக்கை தியானிக்கும் பொழுது வளருகிற பெருகுகிற விசுவாசத்தை நாம் அறிக்கையினால், காத்திருக்கும் செயலினால், பொறுத்து கொள்ளும் செயலினால், உள்ளான எதிர்பார்ப்பு நிச்சயத்தினால் வெளிப்படுத்துவோம். வெளிப்படுத்த வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. தீர்க்கதரிசி அந்த விதவையிடம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். ரெண்டு ராஜாக்கள் நாலு ரெண்டு. அவள் ஒரு விதவை, ரெண்டு பசங்களை வைத்திருக்கிறாள், ஒன்றும் இல்லை, ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது.
கடனோ நிறையா இருக்கிறது சொல்கிறாள். அந்த ஒரு குட எண்ணத்தை வைத்து எண்ணெயை வைத்து தீர்க்கதரிசி பெருக வைத்து ஆசீர்வதித்தார். இயேசு ஊழியம் செய்து வருகின்ற காலத்தில் இருக்கிற சிறிய காரியத்தை கொண்டு ஆசீர்வதித்தார். ஐந்தப்ப ரெண்டு மீன்கள் ஆசீர்வதித்தார். நாலு அப்ப சில மீன்கள் ஆசீர்வதித்தார். இல்லாத ஒன்றுமே இல்லை, மூலதனமே இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தும் இல்லாத வேலை இருக்கிறப்ப அழைக்கிற தேவன். ரோமர் நாலு பதினேழு. ஒன்றுமே இல்லாதிருந்து உருவாக்குகிறவர், வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்குகிறவர், வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர், கடலுக்குள் பாதையை மறைத்து வைத்திருந்தவர் உண்டாக்கி உங்களுக்கு தருவார். மூலதனமே இல்லை, எதுவுமே இல்லை என்றால் அவரே மூலதனம். எங்கேயோ இருந்து தண்ணீரை திருப்பி விட்டார் அல்லவா? ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழு. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், எதுவுமே இருக்காதப்பா, உங்களுக்கு வேண்டி தண்ணி தானே, இந்த பள்ளத்தாக்கு நிரம்பும் என்று நிரப்பவில்லையா? அப்படி உங்களுக்கு நிரப்புவார். நீங்கள் நம்ப வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், அதிலே நிலைத்திருக்க வேண்டும், அவரோடு இருக்க வேண்டும். அது சிரமந்தான், சிரமந்தான். ஆனால் இதை பழகி கொண்டாத ஒப்பற்ற வாழ்வு. அவரே உங்களுக்கு மூலதனம். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை பெற மூலதனமே ஏதுமில்லை, ஒன்றுமில்லை. மூலதனத்தை கொடுத்து ஈசாக்கை பிறக்க வைக்கவில்லையா? கன்னி மரியாள் ஆண் துணையே இல்லை, மூலதனமே இல்லை, கருவுறச் செய்யவில்லையா? இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இதுதான் மூலதனம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் இரண்டு குருடர்கள் இயேசுவிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. மக்களே, இயேசு உயிரோடு இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். விசுவாசிக்கிறோம், நல்லது, அவசியம். ஆயினும் அவரை அறிகிற அறிவில் நாளுக்கெல்லாம் தேற வேண்டும். வேதத்தை வாசித்து வாசித்து அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார். மின்னலுக்கும் பாதையை வகுத்து கொடுத்திருக்கிறாரே, மின்னலில் ஒளியை கைக்குள் வைத்திருந்திருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர், கடலுக்குள் பாதையை மறைத்து வைத்திருக்கிறாரே. இதை தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த அறிவு மேலோங்க வேண்டும். அவர் வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல, அவர் இரக்கம் உள்ள தேவன். இதை நாம் வாசிக்க வாசிக்க தியானிக்க தியானிக்கத்தான் விசுவாசம் பெருகும். நீங்கள் அவரை அறிகிற அறிவில் வளர வளர ரெண்டு காரியங்கள் நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஒன்று, ஆபத்துக்கள், துன்மார்க்கன், வேதனைகள் உங்களை விட்டு அகன்று போகும். செய்து பாருங்கள். இல்லாவிட்டால் அவைகளை விட்டு உங்களை கர்த்தர் பிரித்து எடுப்பார். என்ன அறிவு! இயேசு வல்லமை உடையவர். உங்களோடு இருப்பவர் சாதாரணப்பட்டவர் அல்லவங்க. உங்கள் நடுவில் இருப்பவர், உங்களோடு இருப்பவர், உங்களை சுற்றி வேலி அடைத்தவர், உங்களுக்கு முன்பாக போகிறவர், உங்களோடு இருப்பவர், வலப்பக்கத்தில் இருக்கிறவர். அவர் சாதாரணமானவர் அல்ல, வல்லமை உடையவர். அதை நாம் சொல்ல வேண்டும். கர்த்தர் நல்லவர், எங்கள் அப்பா நல்லவர், எங்கள் அப்பா வல்லமை உடையவர், வாயத்தர்ன்னு சொல்ல வேண்டும்.
மௌனம்தான் உங்களுக்கு எதிரி. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளிட நிற்கும். அவர் அமைதியாக இருந்தாலும் காரணம் உண்டு, செயல்பட்டாலும் காரணம் உண்டு. என்னிடத்திலிருந்து எனக்கு பிடித்தமானதை உபயோகமானதை என்னிடமிருந்து எடுத்தாலும், எனக்கு ஒரு கஷ்டமான காரியத்தை செய்ய சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு. அது என்னுடைய நன்மைக்கு, உயர்வுக்கு, உன்னத வாழ்விற்கு இந்த அறிவு நமக்கு வேண்டும். அவர் தீங்கு செய்கிறவர் அல்ல, என்னை உயர்த்தி உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பவர் என்று நீங்கள் விசுவாசித்தால், ஏதும் நடக்கவில்லை என்றாலும், நல்லது என்று போனால் பொல்லாங்கு வந்தாலும் அவரை தேடுவதில், ஜெபிப்பதில், அறிகிற அறிவில் குறைவு வைக்க மாட்டீர்கள். இதுதாங்க ஞானம், இதுதான் விவேகம், இதுதான் கெட்டிக்காரத்தனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களது விசுவாசம் கிருபையை இழுத்து உங்களை செய்ய வைக்கும். உங்களோட குட்டி விசுவாசம், சின்ன விசுவாசம் இருந்தால் போதும், அது பெருக்கிக் கொள்ளலாம். உங்களிடம் என்ன இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். கொஞ்சம் தாங்க பொறுமை, பொறுமையே எங்கிட்ட இல்லை, வர்த்திக்க செய்யலாம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வர்த்திக்க செய்யலாம். உங்களிடம் ஏதுமே இல்லை, அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்று பார்க்குற ஏதும் இல்லை, அவரே மூலதனம் தருவார். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை பல மடங்கு பெருக்கி தருவார். ஒன்றுமே கையில் இல்லை, ஜெபித்து வருகிறேன் என்றால் அவரே மூலதனத்தை கொடுப்பார், ஞானம் கொடுப்பார், உதவி ஆட்களை அனுப்புவார், செய்ய வைப்பார், காரியத்தை ஜெயமாக நடத்துவார். உங்கள் நடு நடுவில் இருப்பவரை பற்றி அறியுங்கள். ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் எல்லாவற்றையும் இழந்து விட்டார், சகலத்தை இழந்து விட்டார், நடுத்தருவுக்கு வந்து விட்டார், கடன் ஏராளம், ஜப்தி செய்து விட்டார்கள் அவருடைய கம்பெனி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வந்துட்டார். அவர் ஒரு மரத்துக்கடியை படுத்து, இது நான் வாசித்தது, படுத்திருக்கும் பொழுது அவர் யோசிக்கிறார், என்னிடம் ஏதும் இல்லை, இந்த கையை காலு இதுதான் இருக்கிறது, உங்களை துதிக்கிறேன், உங்களை ஆராதிக்கிறேன், உங்களோடு நான் இருக்கிறேன், உங்கள் பலம் எனக்கு இருக்கிறதாக நான் உணர்கிறேன் என்று வாயை விட்டு பேசி கொண்டிருந்தார். பேசிக்கொண்டு தூங்கிவிட்டார். அவருடைய சொப்பனத்தில் நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலக்கடலையை கொண்டு எத்தனையோ ப்ராடக்ட் செய்வதற்கு அந்த சொப்பனத்தில் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. எழுந்தார், ஒரு பெரிய ஆளிடம் போனார். என்னிடம் இப்படி இருக்கிறது, இது இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, எனக்கு இந்த மாதிரி நிலக்கடலை வைத்து ஏராளமான ப்ராடக்ட் செய்ய என்னால் முடியும், நீங்கள் மூலதனம் போட்டால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் என்று சொன்னவுடன் அவர் இவரை நம்பி முதல்ல கொஞ்சம் தான் போட்டார். ப்ராடக்ட் வந்து மறுபடியும் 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 முன்ன இருந்ததை காட்டில் பல மடங்கு உயர்வென்றால் மற்றவர்களை உயர்த்தினார். கேட்டீர்களா? வேதத்தில் ஏராளமான சாட்சிகள் உண்டு, நீங்களெல்லாம் பாருங்கள். அதுதான் அறிவு. அதை அறிய வேண்டும், அதை மனதில் வைக்க வேண்டும், அதை இருதயத்தில் வைக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். உங்கள் நடுவில் இருப்பவரை பற்றி அறியுங்கள், துதியுங்கள், அவருக்குள் சமாதானமாயிருங்கள்.
பொருளினால் வரக்கூடிய சமாதானம் அல்ல. ஏதும் இல்லாவிட்டால், கஷ்டம் இருந்தாலும் அவரோடு இருப்பது சமாதானம். என்னோடு இயேசு இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. யோபு இருக்கவில்லையா? யோபு அறிக்கை செய்யவில்லையா? அந்த சின்ன பையன், டுவெல்த்து படிக்கிற வயசு உள்ள பையன் யோசேப்பு இருக்கவில்லையா? சமாதானமாகிருக்கு, மகிழ்ச்சியாகிருக்கும். இது கட்டாயம் செய்ய வேண்டும். எல்லாம் இருப்பதால் வரும் சமாதானம் அல்ல, கர்த்தர் உங்களோடு இருப்பதால், அவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருப்பதால் வரக்கூடிய சமாதானம். அந்த வார்த்தையின் மேலுள்ள விசுவாசம், அது ஜீவ சமாதானம். உங்களை உச்சாணிக்கே கொண்டு செல்லும். உங்களிடம் என்ன இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். உங்களிடம் இருப்பதை நீங்களே வாய்விட்டு சொல்லி பாருங்கள். அதை பெருக்குங்கள். எப்படி பெருக்குவது? அவருடைய சன்னிதானத்தில் அவரோடு இருந்தான் பெருக்க முடியும். சூழ்நிலைகளை கொடுப்பார். அது இடிக்கும், அது குத்தும், அது மூலமாக தான் பெருக்க முடியும். உரசி உரசித்தான் வைரங்கள் மின்னுகிறது. அது உரசப்படத்தான் செய்ய வேண்டும். உரைகள்கள் உண்டு, தயாராகிக்கொள்ள வேண்டும். நாம் மின்ன வேண்டும் அல்லவா? நாம் பிரகாசிக்க வேண்டும் அல்லவா? ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எல்லாருடைய காலத்தில் இப்படி ஒரு பீரியடு உண்டு. ஆனால் பொன்னாக விளங்குவீர்கள் என்பது நிச்சயம், நிச்சயம், நூறு பெர்சன்ட் நிச்சயம். ஜபிக்கலாம். தகப்பனே, ஆதாரம் நீர்தான் ஐயா. துவக்கிறவரும் வர்த்திக்கிறவரும் நிரப்புகிறவரும் நீர்தான். மூலதனமே இல்லை என்றாலும் உமது ஐஸ்வர்யத்தின்படி நீர் எங்கள் குறைவைகளெல்லாம் நிறைவாக்குகிறவர். மூலதனமே நீர்தான் ஐயா. நீர் எங்களுக்கு எல்லாவுமாக இருந்து வழி நடத்தும், உயர்த்தும். உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் தருணங்களை எங்களுக்கு தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு என் எல்லையில் எனக்குள் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து முடிவெடுத்து இயேசு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏதும் வெளியில் பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிச்சயம் எனக்கு உண்டு. ஆமேன், அல்லேலூயா.